Mutton கறி மேலே வந்து மூளை மிதக்குது பாருங்க. மூளை எனக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஹாப்பி பக்ரீத். ஸோ ஹாப்பியாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் ஆட்டு தலை கறி. ஸோ ரிஷப் டேடி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தலை வந்து முந்நூறுரூவா. ஸோ ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ எங்களோட பக்ரீத் ஸ்பெஷல் வந்து ஆட்டு தலை கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து வெயிலுக்கு இதமாக வந்து ஃபேண்டா வாங்கிட்டு வந்தாங்க. ஃபேண்டா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து. ஃபேண்டா, மிரிண்டா, அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூல் ட்ரிங்க்ஸு. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு கிளாஸில் வந்து ஈக்குவலாக வந்து ஊற்றிட்டுருக்கேன் குடிக்கிறதுக்கு. கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கக்கூடாது, பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெயில் அடிக்குது. அதுக்கு வந்து சில்லுன்னு குடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பட் நான் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் குடித்தேன். ரிஷப் டேடி வந்து அப்பயே குடிச்சிட்டாரு. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஈக்குவலாக வந்து ஷேர் பண்ணிட்டேன். கிளாஸில் ஏன் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடி வந்து ஃபுல் பாட்டில் வந்து குடிச்சிடுவார். ஸோ அதனால வந்து கிளாஸில் வந்து கரெக்டாக ஈக்குவலாக வந்து ஷேர் பண்ணி குடித்தோன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கிளாஸில் போட்டு கொடுத்தேன். சாப்பிட்ற விஷயத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வரும். ஏன்னா அவர் பங்கும் சாப்பிட்டுட்டு என் பங்கும் வந்து வாங்கி சாப்பிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கும் அவருக்கு வந்து சண்டை செம்ம சண்டையாக வரும். அதனால் வந்து இன்றைக்கி கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கரெக்டாக ஈக்குவலாக ஷேர் பண்ணி குடித்தோம். ஸோ ஜில்லுன்னு கூல்ட்ரிங்க்ஸ் வந்து குடித்தாச்சு. அதுக்கப்புறம் கிச்சன் இப்போ வந்து ரிஷப் வந்து அவங்க அப்பா தூக்கிட்டுருக்காங்க. நைட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நைட்டில் எப்போவுமே தூங்கும்போது அவனை வந்து தூக்க வச்சாதான் அவன் தூங்குவான். பட் என்னோடய ஃபஸ்ட்டு பேபி வந்து பால் குடிச்சிட்டே அப்படியே தூங்குவா. அவளுக்கு வந்து இந்த பழக்கம் வரல. பட் இவனுக்கு வந்து எப்படி வந்துச்சுன்னா, பால் குடித்ததுக்கப்புறம் ஏப்பம் வன் வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணோம். பட் அதே அவனுக்கு வந்து பழக்கமாயிடுச்சு.
சுட சாப்பாடு குக்கரில் மட்டன் கறி மட்டன் கறி மேலே வந்து மூளை மிதக்குது பாருங்க. மூளை எனக்கா?
இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்த்த வரைக்கும் ஆடோட தோல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வெட்டிட்டு அப்புறம் தான் ஷேர் பண்ணுறாங்க, விற்கிறாங்க. பட் எங்கள் நேபாளில் வந்து நல்லா நெருப்பில் வந்து சுட்டு அதுக்கப்புறம் தோல்லாம் உரிக்க மாட்டோம், அப்படியே வந்து சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னைக்கு பக்ரீத் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் ஆட்டு தலைக்கறி, அதுக்கப்புறம் சாதம். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் Bakrid Celebration. ஆட்டுத்தலை வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே சூப் பண்ணி சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ உடம்புக்கும் நல்லது சூப் பண்ணி குடித்தா. நாங்கள் எப்பயுமே ஆட்டு தலை கறி எடுத்து வந்தோன்னா இப்படி சூப் பண்ணி தான் குடிப்போம். கொஞ்சம் தண்ணி மாதிரி பண்ணிவிட்டு, தண்ணி குழம்பு மாதிரி. ரிஷப் வந்து எப்பயுமே சாப்பிடும்போது அழுதுகிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். அவனோட ஃபேஸ் பாருங்கள். ஸோ நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டே அவன்கிட்ட பேசிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீஷோலேருந்து பாப்பாக்காக ஒரு திங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து அக்கா நேபாளுக்கு போகிறாங்க. ஸோ ஏதாவது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீஷோவில் பார்க்கும்போது பியூர் ரெட் கலரில் இருந்துச்சு இந்த ஃப்ராகு. என்னோடய துப்பட்டா இருக்கு இல்லையா, ஸோ அந்த கலரில் இருந்துச்சு பிக்சரில். பட் வந்தது வந்து மெரூன் கலர். பட் கிளாத்து டிசைன்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபைவ் டு சிக்ஸ் இயர் தான் பிக் பண்ணேன். பட்டு கரெக்டாக இருக்குமா இல்லையான்னு தெரியல. டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் பாப்பாவோட பர்த்டே வருது. ஸோ அதுக்காக தான் வாங்கியிருந்தேன். பட்டு அவள் வந்து டூ மந்த்ஸ்லாம் வெயிட் பண்ண மாட்டா, உடனே போட்டுருவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. சேனல் பெல் ஐக்கானை வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.